வணக்கம் நண்பர்களே, சிங்கப்பூர்ல இருந்து ரஞ்சித் குமார். சமீபத்தில் வரலாற்று புரிதல் கொஞ்சமும் இல்லாத ஒரு நபர் தமிழர் தொன்மை குறித்தும் கீழடி அகழாய்வு குறித்தும் ரொம்பவே மோசமான விமர்சனங்களை வச்சிருந்தார். இவர் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு தமிழர்கள் தொன்மையை பார்த்தாலே வயித்தெரிச்சல். இவங்களுக்கு கிமு ஆறாம் நூற்றாண்டுலேயே தமிழர்கள் கல்வி அறிவு பெற்றிருந்தாங்கன்னு சொன்னா நம்ப முடியாது. அறிவியல் பூர்வமாக ஆய்வு செஞ்சு கொடுத்த கீழடி அறிக்கையை நம்ப முடியாது. ஆனால் தசரதனுக்கு அறுபதாயிரம் மனைவிகள், சஞ்சீவி மலையை அனுமார் தூக்கிட்டு வந்தார், மாட்டு கோமியத்தில் எல்லா விட்டமின்ஸும் இருக்கு, இப்படியெல்லாம் சொன்னால் நம்புவாங்க. இதில் இருந்தே உங்களுக்கு இவங்க யாருன்னு நல்லா புரிஞ்சிருக்கும். இது போன்ற விமர்சனங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம வரலாற்றை தரவுகளோட தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க. அப்பத்தான் அதை சரியான தளத்துக்கு நம்ம எடுத்துட்டு போக முடியும். பானையை ஒரு குயவன் செஞ்சான், பக்கத்திலே எழுதுறதுக்கு ஒரு ஆள் இருந்து பேர் எழுதி கொடுத்தான். ஆனால் அப்போ தமிழர்களுக்கு கல்வி அறிவு இல்லை. என்ன ஒரு ஞானம்! அன்னைக்கு இவர் சொன்ன மாதிரி கல்வி அறிவு இல்லாதவங்களுக்கு மண்பாண்டத்தில் பெயர் எதுக்காக எழுதணும்? அப்படி எழுதிதான் என்ன பயன்? சும்மா அழகுக்காக எழுதி வச்சுப்பாங்களா? பெயர் எழுதுறதே என்னோட மண்பாண்டம் இதுன்னு மற்றவங்களுக்கு சொல்லத்தானே. அதை படிக்க தெரிஞ்சாத்தானே அது சாத்தியம். இவர் சொல்கிற மாதிரி ஒரு பயலுக்கும் படிப்பறிவு இல்லைங்கிற பட்சத்தில் பெயரை யாரு தான் படிச்சிருப்பா? எதுக்கு தான் அப்படி எழுதணும்? இது வேடிக்கையான ஒரு விரண்டவாதங்க. உண்மையிலேயே ஒரே இடத்துல கிடைக்கிற பானை ஓடுகளில் எழுதப்பட்டிருக்கிற எழுத்துக்கள் ஒரே சீரான கையெழுத்துல இல்லைங்க. இது பெரும்பாலும் தனிநபர் அடையாளத்துக்காக பானையில கீறப்பட்டது தான். இவங்களுக்கு ஏன் கீழடினாலே எரியுதுங்கிறத முழுமையான தரவுகளோட இன்னைக்கு பார்ப்போம். இன்னைக்கு வீடியோவோட முக்கியமான விவாத பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன முன்னோட்டம் பார்க்க வேண்டியது அவசியமான ஒண்ணுங்க. காலங்காலமாக சொல்லி வந்த பல வரலாற்று உருட்டுகளை கீழடி தரவுகளோட தகர்க்குதுங்கிறது தான் முக்கியமான ஒன்று. தமிழ்நாட்டில் எத்தனையோ அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் கீழடி மக்களிடத்தில் ஏற்படுத்தின தாக்கம் மற்றும் வரலாற்று விழிப்புணர்வுக்கு எல்லையே இல்லைங்க. இதுக்கு முக்கியமான காரணம் தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டது போல அகண்ட தெருக்கள், கட்டிடங்கள், மேம்பட்ட வாழ்க்கை, இப்படி எல்லாத்துக்குமே உறுதியான சான்றுகள் கிடைக்காமவே இருந்தது. இதனால சங்க இலக்கியங்கள்ல சொல்லப்பட்ட வாழ்வியல், நகர நாகரிகம் இது எல்லாமே வெறும் கற்பனைங்கிற பிம்பத்தை கட்டியமைச்சாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீண்ட கள ஆய்வுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்திய தொல்லியல் துறையோட இயக்குனராக இருக்கிற திரு அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய தீவிரமான முயற்சியில கீழடியில ஒரு சங்ககால வாழ்விட பகுதியை கண்டுபிடிச்சாங்க.
இது ஒரு சாதாரண கண்டுபிடிப்பு இல்லைங்க. ஆங்கிலத்தில் கிரவுண்ட் பிரேக்கிங் டிஸ்கவரின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு பிரம்மாண்ட உணர்ச்சி பூர்வமான கண்டுபிடிப்பு. ஒரு சங்ககால நகரத்தை உயிர்த்தெழ செஞ்ச உன்னதமான கண்டுபிடிப்பு. இதன் மூலமா செங்கல் சுவர், தளம், வடிகுழாய், உரைக்கிணறு இப்படி ஒரு வளமான நகரத்தோட கட்டுமானங்கள் நம்ம சங்ககால இலக்கியத்தை மெய்ப்பிக்கிற மாதிரி அதிநவீன நாகரிகத்தை வெளிக்கொண்டு வந்துச்சு. இங்க செய்யப்பட்ட பல கட்ட அகழாய்வுல ஏராளமான தொல்பொருட்கள் கிடைச்சது. முக்கியமா பல கரிம பொருட்களும் கிடைச்சது. இதை accelerator mass spectrometry A M S dating முறைப்படி காலக்கணிப்பு செய்ய அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இருக்கிற பீட்டா அனாலிட்டிக்குங்கிற நிறுவனத்துக்கு அனுப்புனாங்க. இந்த ஆய்வின் முடிவில் அது கிமு எண்ணூறு வரைக்கும் பழமை வாய்ந்ததுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதாவது கீழடி கிமு எண்ணூறு முதல் கிமு இருநூறு வரை இருந்த ஒரு நகரம்னு உறுதி செய்யப்பட்டது. இப்படி வளர்ச்சியடைந்த ஒரு நகர நாகரிகம் மூலமா கிமு எட்டாம் நூற்றாண்டிலேயே நகரமயமாக்கல் இங்க தொடங்கிருச்சுன்னு தெளிவாவே தெரியுது. அகெட், கார்லினியன், குவாட்ஸ் போன்ற விலையுயர்ந்த கற்கள், தங்க ஆபரணங்கள், சங்கு வளையல்கள், கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள், மெருகூட்டப்பட்ட கருப்பு மண்பாண்டங்கள், சிவப்பு மண்பாண்டங்கள், ரவுலட் மற்றும் அரிட்டைன்னு பலதரப்பட்ட மண்பாண்டங்களும் கிடைச்சிருக்குங்க. இதுல ரோம் உட்பட பிற தொலைதூர இடங்கள்ல இருந்து கொண்டு வரப்பட்ட மண்பாண்டங்களும் இருக்குங்கிறது தான் குறிப்பா பார்க்க வேண்டிய ஒண்ணு. இது தவிர பகடைக்காய்கள், சதுரங்க விளையாட்டு போன்ற விளையாட்டுல பயன்படுத்தின ஆட்டக்காய்கள், குழந்தைகள் பாண்டி போன்ற விளையாட்டுக்கு பயன்படுத்தின வட்டச்சில்கள் போன்ற பொழுதுபோக்குக்கு பயன்படுத்தின பொருட்கள் பெரிய அளவுல கிடைச்சிருக்குங்க. இது தவிர சுடுமண் உருவங்கள், அரவைக்கல், தந்தத்திலான சீப்புகள், தக்களிகள், ஊசிகள் போன்ற நெசவுக்கு பயன்படுத்தின பொருட்கள், ஆணி, கத்தி, வளையம் போன்ற இரும்பு பொருட்கள், இப்படி ஒரு மேம்பட்ட சமூகத்தை எடுத்துக்காட்டுற விதமா எண்ணற்ற பொருட்கள் கீழடியில கிடைச்சிருக்குங்க. வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பும் இங்க செழித்து இருந்ததற்கு சான்றா திமிழ்காளைகள், பசு, எருமை, வெள்ளாடு போன்றவையுடைய எலும்புகளும் இங்க பெரிய அளவுல கிடைச்சிருக்குங்க. திமிழ்காளை தமிழர்களுக்கு ஒரு பண்பாட்டு அடையாளமா இன்றும் தொடர்றது வியப்பில்லைங்க. சங்ககால தமிழர் சமூகம் வேளாண்மை, நெசவு, முத்துக்குளிப்பு, உப்பு உற்பத்தி போன்றவற்றை அடிப்படையாக கொண்டிருந்துச்சு. இதுக்கு தமிழகம் முழுவதும் ஏராளமான சான்றுகள் கிடைச்சிருக்கு. உள்நாட்டு வர்த்தகம் தவிர்த்து எகிப்து, ரோம், கிரேக்கம், சீனம், இலங்கை மற்றும் தென்கிழக்கு நாடுகளுடனான வர்த்தக தொடர்பு விரிவடைஞ்சுது. வர்த்தகம் பெருகும்போது பண்டமாற்று முறையை தாண்டி ஒரு நாணய முறை அவசியமாகுது. இது ஒரு சமுதாயத்தோட செழிப்பான வணிக வளர்ச்சியோட அடையாளமா இருக்கு.
கீழடியிலையும் நிறைய நாணயங்கள் கிடைச்சிருக்குங்க. சங்ககால சதுர வகை நாணயங்கள், வெள்ளி முத்திரை காசு போன்றவைய குறிப்பிட்டு சொல்லலாம். குறிப்பா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இந்த வெள்ளி முத்திரை காசு கிடைச்சிது. இது கிமு ஐநூறு காலகட்டத்தை சேர்ந்த மகத பேரரசோட வெள்ளி முத்திரை காசு. இதன் மூலமா கங்கை சமவெளி மக்களோட இருந்த வணிக தொடர்பு தெளிவாவே தெரியுது. இங்க கிடைச்ச சதுர வடிவ நாணயங்கள் சங்ககால தமிழர் நாணயங்கள். இது போன்ற நாணயங்களை பாண்டியர்கள், சோழர்கள் மற்றும் சேரர்களும் வெளியிட்டிருக்காங்க. பெரும்பாலும் யானை உருவம் ஒரு புறம் பொறிக்கப்பட்டிருக்கும், மறுபுறம் தமிழ் மூவேந்தர்களுடைய சின்னங்களான கோட்டு வடிவ மீன் சின்னம், புலி அல்லது வில்லம்பு சின்னங்களோட இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழுல எகிப்து செங்கடல் பகுதியில் இருக்கிற டயாஸ் கோட்டையில அகழாய்வின் போது இது மாதிரி ஒரு சங்ககால சேர நாணயம் கிடைச்சிருக்குங்கிறது கூடுதல் சிறப்பு. விலையுயர்ந்த மணிகள், தங்க ஆபரண பாகங்கள் மற்றும் இந்த நாணயங்கள் கீழடியோட மேம்பட்ட பொருளாதார வாழ்க்கையை வெளிப்படுத்துது. இதையெல்லாம் தாண்டி சங்ககால மக்களோட மொழி, கல்வி அறிவு மற்றும் அடையாளத்தை கீழடி உரக்க சொல்லுதுங்கிறது தான் சுவாரஸ்யமான ஒன்று. இன்னைக்கு முக்கிய விவாதமும் அதுதான். தமிழகத்துல பல பகுதிகளில் தமிழி கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா மதுரையை சுத்தியும் முப்பதுக்கும் மேற்பட்ட குகைகள்ல இந்த மாதிரியான கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுல ராபர்ட் செவல்ங்கிற ஆங்கிலேய அரசு ஊழியர் மாங்குளத்துல இப்படி ஒரு கல்வெட்டை முதன்முறையா கண்டறிஞ்சு பதிவு செஞ்சாரு. ஆனா அந்த காலகட்டத்துல பெரும்பாலும் ஆய்வாளர்கள் இதை பாலி மொழியில பிராமி எழுத்துக்கள்ல பொறிக்கப்பட்டவைன்னு நம்புனாங்க. இதுக்கு முக்கிய திருப்பமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல தான் ஏற்பட்டுச்சு. சுப்பிரமணிய ஐயர்ங்கிற அறிஞர் இந்த கல்வெட்டுல இடம்பெற்றிருக்கிற ழகர பயன்பாட்டை அடிப்படையாக கொண்டு இது தமிழ் மொழியில தான் எழுதப்பட்டிருக்குன்னு உறுதி செஞ்சாரு. இதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்டத்திலையும் தமிழ் மொழி தன்னைத்தானே நிரூபிச்சுக்கிட்டே வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு புலிமான் கோம்பையில கண்டுபிடிக்கப்பட்ட நடுகர் கல்வெட்டு கிமு நானூறாம் ஆண்டை சேர்ந்தது. இதுவே இதுவரை இந்தியாவில் கிடைச்ச பழமையான நடுகர் கல்வெட்டு. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது அசோகர் கல்வெட்டுகளுக்கும் முந்தையது. அந்த கல்வெட்டுல கூடலூர் ஆகோல் பேடு தீயன் அந்தவன் கல் அப்படின்னு பொறிக்கப்பட்டிருக்கு. அதாவது கூடலூர்ல நடந்த ஆணிரை கவர்தலின் போது உயிரிழந்த பேடு கிராமத்தைச் சேர்ந்த தீயன் அந்தவனுக்காக எழுப்பப்பட்டதுன்னு சொல்லுது. இது எந்த அரசனுக்காகவோ தலைவனுக்காகவோ எழுப்பப்பட்டதில்லைங்க. ஒரு சாமானியனுக்காக, மக்களே மக்களுக்காக எழுப்பப்பட்ட நடுகல். இது போன்ற இன்னும் சில நடுகல் கல்வெட்டுகள் தாதப்பட்டி, புலிமான்கோம்பை போன்ற இடங்கள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு மாறா வட இந்தியாவில் கிடைச்ச பழமையான அசோகர் கல்வெட்டுகள் அனைத்தும் அரச சாசனங்களாவே இருக்கு. மேலும் அங்க வாழ்ந்த அக்கால மக்களுக்கு எழுத்தறிவு இல்லாததால அவற்றை வாசிச்சு விளக்குறதுக்காக மகாமத்ரா, தர்மதுக்தா போன்ற அதிகாரிகள் நியமிக்கப்பட்டதா அசோக சாசனங்களே குறிப்பிடுது. இப்படி அசோக சாசனங்களுக்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் எழுத்தறிவு பெற்றிருந்தாங்கங்கிறது தான் சிறப்பான ஒன்று. இதையெல்லாம் மேலும் உறுதிப்படுத்துகிற விதமாக கீழடியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பானை ஓட்டு சில்லுகளில் தமிழ் எழுத்துக்கள் காணப்படுது. அவற்றில் ஆதன், குவிரநாதன், சாத்தன் போன்ற பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இவை கிமு அறுநூறாம் ஆண்டை சேர்ந்தது. அதாவது அசோக சாசனத்துக்கு கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுக்கும் முற்பட்டது. கீழடி ஏற்படுத்தின தாக்கத்தினால இன்னைக்கு உலகம் முழுவதும் உள்ள பல தமிழர்கள் ஆதன், சாத்தன் போன்ற ஆதி தமிழ் பெயர்களை தங்கள் குழந்தைகளுக்கு வச்சிருக்காங்கன்னு திரு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு. தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கீழடி மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுவதும் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட இப்படி ரெண்டாயிரம் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் தமிழகம் முழுவதும் பல்வேறு அகழாய்வுல கிடைச்சிருக்கு. பானையில பொறிக்கப்பட்ட எழுத்துக்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, பானை செய்யும் போது, அதாவது பானையை செஞ்சு சில நிமிடங்களில் அதை நெருப்பில் சுடுறதுக்கு முன்னாடி பொறிக்கிறது. ரெண்டு, பானையை சுட்ட பிறகு அதில் கீறி எழுதுறது. தமிழகத்தில் சில இடங்களில் பானை செஞ்சு ஈரம் காயறதுக்கு முன்னரே பொறிக்கப்பட்ட சில்லுகள் கிடைச்சிருக்கு. ஆனால் அது வெறும் இருபது சதவீதத்துக்கும் குறைவாகவே கிடைச்சிருக்கு. கீழடியில் கிடைச்ச எல்லா தமிழி பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளும் பானை செஞ்சதுக்கப்புறம் கீறினது தான். வாங்க இந்த ரெண்டு முறையை பற்றியும் தெளிவாகவே பார்ப்போம். பானை செய்யும் போதே ஈரம் காயறதுக்குள்ளே எழுதுறது பானை செய்கிற குயவனே எழுதியிருக்கணும். அதுக்கு காரணம், சில நிமிடங்களில் ஈரம் காயும் போது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அதை எழுதுனா மட்டுமே இது சாத்தியம். அந்த இடைப்பட்ட நேரத்தில் போய் எழுத தெரிஞ்ச ஆட்களை கூட்டிட்டு வந்து எழுதுறதுங்கிறது சாத்தியமே இல்லைங்க. அப்படி பார்க்கும்போது சாதாரண குயவர்களே எழுத்தறிவு பெற்றிருந்ததைத்தான் இது உறுதி செய்யுது. ரெண்டாவது வகையில் மண்பாண்டங்களில் சுடப்பட்ட பிறகு கீறி எழுதின எழுத்துக்கள் இருக்கு. இவை பெரும்பாலும் மண்பாண்டங்களை உபயோகப்படுத்தினவங்க தங்கள் பேரை தாமே எழுதிக்கிட்டது. ஒரே இடத்துல கிடைக்கிற வெவ்வேறு பானை ஓட்டு சில்லுகள் ஒரே சீரான கையெழுத்துல இல்லைங்க. இது ஒன்னொன்னும் வேறுபடுது. இவ்வளவு பரவலா தமிழக பகுதிகளில் மட்டுமே இவ்வளோ அதிகமான அளவு எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடைக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழடியில் கிடைச்ச எல்லா தமிழி பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளும் இந்த இரண்டாம் வகையை சார்ந்தது தான். எப்படி பார்த்தாலும் வகை ஒன்று இல்லை ரெண்டு, எந்த பானை பொறுப்புலையுமே அவற்றோட தன்மை, பரவலாக கிடைக்கிற அளவு, இவை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சங்ககால மக்கள் எழுத்தறிவு மிக்கவர்களாக இருந்தாங்கங்கிறது உறுதியாகுது.
இவை எல்லாற்றுக்கும் மகுடம் சேர்க்கிற மாதிரி கீழடியில கிடைச்ச ஒரு மண்பாண்ட சில்லுல ஒருவர் எழுத்துக்களை எழுதி பழகுன மாதிரி அ ஆ இ ஈ அப்படின்னு உயிரெழுத்துக்களை எழுதி பார்த்த மாதிரி பொறிக்கப்பட்டிருக்கு. இப்படி எழுத்தறிவு அரசரிடம் மட்டுமோ அல்லது ஒரு சமூகத்தினருக்கு மட்டுமோ இல்லாம அன்றாட சாமானிய மனிதனும் எழுத்தறிவு பெற்றிருந்த ஒரு சமூகமே சங்ககால தமிழ் சமூகம். இதுவரையும் சொன்னதெல்லாம் தமிழக எல்லைக்குள்ள மட்டும் நடந்த விஷயம்னு நீங்க நினைக்க வேணாம். சில தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் எகிப்திலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. அவற்றில் கணன், பனை ஓரி, கொற்பூமான், சாதன் போன்ற தெளிவான தமிழ் பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஓமன் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மண்பாண்டத்தில் கீரன்கிற பேரு பொறிக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி தாய்லாந்துல குளொந்தாம் பகுதியில் பெரும்பதன்கல் அப்படின்னு தமிழில பொறிக்கப்பட்ட தங்கத்தோட தரத்தை சோதிக்க பயன்படுத்துகிற ஒரு உரைக்கல் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது தமிழ் எழுத்து ஒரு உள்ளூர் பயன்பாட்டு எழுத்து மட்டும் இல்லைங்க. அது கடல் கடந்து வணிகம், கைவினைஞர்கள், வணிகர்கள், சாதாரண மக்கள் வர பயன்படுத்திய ஒரு சர்வதேச தொடர்பு மொழியோட அடையாளம். இதுவரை நாம பார்த்தது தமிழ் எழுத்துக்கள், அதாவது தெளிவான எழுத்து வடிவத்தில் பேசும் ஆதாரங்கள். ஆனா எழுத்து ஒரே நாள்ல உருவானது இல்லைங்க. எழுத்துக்கு முன்னாடி மொழி தன்னை வெளிப்படுத்த பல கட்டங்களை தாண்டி வரும். அதுக்கான முக்கியமான சாட்சி தான் பல்வேறு குறியீடுகள் பொறிக்கப்பட்ட மண்பாண்ட சில்லுகள். இவற்றை ஆங்கிலத்தில் Graffiti Marks அல்லது இன்சைஸ்டு சிம்பிள்ஸ்னு சொல்றாங்க. உதாரணமா மீன் குறியீடு பொறிக்கப்பட்ட நிறைய மண்பாண்டங்கள் கீழடியில கிடைச்சிருக்கு. எந்த ஒரு மொழியுமே நேரடியா முழுமையடைஞ்ச மொழியா உருவாகாது. முதல்ல அது ஒரு சைகை மொழியா ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒளி வடிவ மொழியா வளர்ச்சி அடையும். இறுதியாத்தான் ஒரு எழுத்து வடிவத்துக்கு வரும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னதான சிந்து சமவெளி எழுத்துக்கள் ரொம்பவே முக்கியம். அவை இன்னைக்கும் முழுமையா வாசிக்க முடியாத தனித்துவமான குறியீடுகளாவே இருக்கு. சிந்து எழுத்துக்கள் மறைஞ்சு தமிழ் எழுத்துக்கள் உருவாகிற அந்த இடப்பட்ட காலத்துல பயன்பாட்டுல இருந்த குறியீடுகளை தான் நாம கீறல் குறியீடுன்னு சொல்றோம். தமிழகத்துல இதுவரைக்கும் பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட கீறல் குறியீடுகள் பொறிக்கப்பட்ட மண்பாண்ட சில்லுகள் கிடைச்சிருக்குங்க. இதுல ஆயிரத்துக்கும் மேற்பட்டவை கீழடியிலேயே கிடைச்சிருக்கு. அதுல சுமார் தொண்ணூறு சதவிகித குறியீடுகள் சிந்து சமவெளி குறியீடுகளோட தெளிவா ஒத்து போகுது. இதை பத்தி அண்மையில கே ராஜன் மற்றும் ஆர் சிவானந்தம் அவர்கள் சிறப்பான ஆய்வுகள் செஞ்சு புத்தகங்களும் வெளிவந்திருக்கு.
சிந்துவெளி நாகரிகத்துக்கும் தமிழகத்துக்கும் வலுவான தொடர்பு இருந்ததை பல சான்றுகள் எடுத்துக்காட்டுது. தமிழ்நாட்டில் கிடைக்கிற கீறல் குறியீடுகள், கீழடி போன்ற நகர அமைப்பு, ஜல்லிக்கட்டை காட்டும் சிந்துவெளி முத்திரைகள், காளமாட்டை கொண்டாடுற பல முத்திரைகள் மற்றும் சுடுமண் பொம்மைகள், மரபணு ஆதாரங்கள், இப்படி பல சான்றுகளும் பொதுவான தமிழ் பண்பாட்டு மரபையே சுட்டி காட்டுது. இது ஒரு மொழியும் எழுத்தும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா தடையின்றி வளர்ந்து வந்த ஒரு நீண்ட பரிணாம பயணத்தோட சாட்சி. கீழடி அகழாய்வுகள் நமக்கு சொல்ற உண்மை, தமிழ் மொழியும் எழுத்தும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா வளர்ந்து சாதாரண மக்களிடமும் கடல் வழியும் உலகம் முழுவதும் பயணிச்சது. இதுதான் சங்ககால தமிழ் சமூகத்தோட உண்மையான பரிணாமம்னு உலகுக்கு உரக்க சொல்லுது. ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழகத்துல நகர நாகரிகம் தொடங்கிருச்சு. சங்ககாலத்தின் காலவரம்பு கிமு முன்னூறுல இருந்து கிமு எண்ணூறுக்கு பின்னோக்கி தள்ளப்பட்டது. தமிழர்கள் கிமு ஆறாம் நூற்றாண்டிலேயே எழுத்தறிவு பெற்றிருந்தாங்க. தமிழி எழுத்துக்கள் அசோக பிராமிக்கு முந்தையது. சங்க இலக்கியங்கள்ல கூறப்பட்ட பல விஷயங்களுக்கு இன்று அறிவியல் சான்றுகள் கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதனால தான் கீழடி அரசியலாக்கப்படுது. சிலருக்கு இது வயிற்றெரிச்சலை தருது. ஆனா ஒன்று மட்டும் உறுதிங்க, இது முடிவல்ல, இதுதான் தொடக்கம். வருங்காலங்கள்ல கீழடி இன்னும் பல உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். நாம நம்ம வரலாற்றை உணர்ச்சியால இல்லைங்க, சான்றுகளால கட்டமைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம உங்க தமிழ் சொந்தங்கள் எல்லோருக்கும் இதை பகிருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ச்சியா நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க.